ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் ஏழாவது வசனம் இப்படியாக சொல்கிறது, மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். மனுஷங்க எப்போதுமே நம்முடைய வெளித்தோற்றத்தை பார்த்து தான் ஜட்ஜ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ ஒருத்தங்க கிட்ட ரொம்ப நல்லா சிரிச்சு பேசிட்டு இன்னும் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போகணும் அப்படின்னாலே மனுஷங்க பார்க்குற பார்வை, இவங்க எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன கவலை இருக்கு அப்படின்ட்டு. ஆனால் அந்த சிரிச்சு பேசிட்டு இருக்க அந்த நபருக்குள்ளாடி தான் யாருமே பார்க்காத பல கவலைகள், பல வருத்தங்கள் இருக்கும். ஆனால் ஏசப்பா மனுஷங்க பார்க்குற பிரகாரமா பார்க்கறது இல்ல, அவர் நம்மளுடைய இருதயத்தை பார்க்குற தேவன். நம்மளுடைய இருதயத்தின் காயத்தை, வேதனையை, வியாகுலத்தை அறிஞ்சது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். ஏசப்பா உங்களுடைய இருதயத்தை பார்க்கறதுனால அவர் உங்களை புரிஞ்சுப்பாங்க. ஆனா மனுஷன் அப்படி இல்லை. ஏசப்பா உங்களை காண்கிற தேவன். அதனால உங்க கண்ணீர் வருத்தங்களை ஏசப்பா பாதத்துல போய் சொல்லுங்க. ஏசப்பா உங்களுடைய இருதயத்தின் வேதனைகளை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாரு. உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷத்தையும் தந்து உங்களை ஆசீர்வதிப்பாங்க. விசுவாசிங்க, அற்புதங்களை எதிர்பாருங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன்.